Hi hello friends, welcome to Vanoviyam channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா பூஜை சாமான் டிப்ஸு தான் பார்க்கலாம். இந்த டிப்ஸு வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ பாருங்கள், பூஜை சாமான் இனிமேல் தேய்க்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பூஜை சாமான் தேய்க்கிறதுக்கே நம்மளுக்கு எப்படி பார்த்தாலும் ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் ஆகிடும். இனிமேல் அப்படி தேவையே இல்லை. ஒரு பத்து நிமிஷத்தில் பூஜை சாமான் வேலைலாம் தேய்ச்சி முடிச்சுட்டு நம்மள ரிலாக்ஸாக ஆயிடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நான் எடுத்துக்கிட்ட பொருள் இங்கே பாருங்கள், ஒரு நாலு பூஜை சாமான் மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட பூஜை சாமான் வந்து வெறும் தண்ணியில் வந்து எண்ணெய் பிசுறு இல்லாமல் சும்மா லைட்டாக அப்படியே கழுவி எடுத்துக்கலாம். அப்படியே இருக்கும்போது எண்ணெய் பிசு பிசுக்காக இருக்கும், கழுவுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இப்போ ஒரு ஒரு பூஜை சாமானையும் சும்மா தண்ணியில் வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்படி செய்யும் போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒன்று ஒன்றா கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு ஒரு பொருளும் பாருங்கள். ஆனால் தேய்ச்சியே ஒரு மாதம் ஆகுது, ரொம்பலாம் கருக்காது. இந்த மெத்தடில் நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அப்படியே புதுசு போல் இருக்கும். இப்போ நான் தயாரித்து வச்சுக்க அந்த லிக்விடு தான் வச்சு ஊற்றி தேய்க்கிறேன். எப்படி பாருங்கள், சும்மா நம்ம ஊற்றி தேய்ச்சாலே போதும், நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். அப்படி இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும்னா அந்த லிக்விடும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பூஜை சாமான் தேய்ச்சி பாருங்கள், இன்னுமே ஈஸியாக இருக்கும். ரொம்ப உங்களுக்கு கருப்பாக இருந்துச்சிங்கன்னா அந்த லிக்விடு கூட கொஞ்சமாக புளி தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கினா போதும். சபீனாவும் புளி தண்ணியும் இது கூட சேர்த்துக்கிட்டா கூட கருப்பாக ரொம்ப இருக்குதுன்னா ரொம்ப பளிச்சுன்னு தேய்ச்சிடலாம், வேலையே ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், நான் ஒரு ஒரு பூஜை சாமானையும் அந்த லிக்விடு தான் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு தேய்ச்சி காமிக்கிறேன். இங்கே பாருங்க, ஒரு ஒரு பொருளும் எப்படி பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. ரொம்பவே ஈஸியாக இருந்ததுங்க. இந்த மெத்தடில் நீங்கள் தேய்ச்சி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல நீங்கள் சொல்லணும் எப்படி இருக்குன்னு. இப்போ பூஜை சாமான் அடுத்தது நம்ம தேய்க்கணுமா தேய்க்கக்கூடாதான்ற அளவுக்கு கருத்தே போகாது, நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு கட் பண்ணிட்டு நம்ம சாறு எடுத்துட்டு அந்த தோலை வந்து லெமனோடைய தோலை தூக்கி போடுவோம். இனிமேல் அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. நீங்கள் எப்போ லெமன் கட் பண்ணிட்டு தோல் இருந்தாலும் அதை ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படியே எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் அப்பப்போ வச்சுருந்த தோலெல்லாம் எடுத்து இதை வந்து என்ன பண்ணலான்னா மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டோடனே இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. இது கூட என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை நீங்கள் செஞ்சு வச்சுட்டாவே போதும். இதை என்ன பண்ணலான்னா ஒரு பாத்திரத்தில் ஊற்றி இது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த லிக்விட் நீங்கள் ஒரு முறை தயாரித்தாலே ஒரு நாலஞ்சு டைமுக்கு பூஜை சாமானை தேய்ச்சிக்கலாம். நம்ம வேறு எதுவுமே தேவையில்லை, ரொம்ப ஈஸி. இது கூட ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி அடுத்தது என்ன பண்ணலான்னா, இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கணும். கொதிக்க வச்சு நல்லா அந்த சாறில் இறங்குற மாதிரி நல்லா கொதிக்க வச்சுக்கணும். கொதிக்க வச்சுட்டு பிறகு வடிகட்டியில் வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் இது எப்படி ஊற்றி தேய்ச்சேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வாட்டர் can ஏதாவது வாஷ் பண்ணுற லிக்விட் அந்த டப்பாலாம் வச்சுருப்போம். இப்போ பாருங்க, இது கூட என்ன பண்ணலாம்னா டிஷ் வாஷ் மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம பாத்திரம் கழுவுற லிக்விட் மட்டும் லெமனோடைய டிஷ் வாஷ் இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க, அதுதான் ரொம்பவே பெஸ்ட்டு. நம்ம பாத்திரம் கழுவுற லிக்விடும் இதுவும் சேர்த்து நல்லா அங்கே பாரு கிண்டிக்கிட்டேன். இதை வந்து நம்ம ஆறிட்ட பிறகு என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வாட்டர் கேனில் கூட ஊற்றி வச்சுக்கிட்டு நம்ம பூஜை சாமான் கழுவி பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு சூப்பராக இருக்கும். ஒரு மாதம் ஆனாலும் கண்டிப்பாக கருத்து போகவே போகாது. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் போட்டு தேய்ச்சேன், அதுக்கே எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பாருங்கள். இந்த மெத்தடில் நீங்கள் வந்துட்டு கழுவி பாருங்கள் பூஜை சாமானை. உங்கள் நேரமும் மிச்சமாகவும் பணமும் மிச்சமாகவும் வேஸ்ட்டாக தூக்கி போடுற லெமனை இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா vanoviyam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.